செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. குன்றத்தூர் ஒன்றியம் கோவூரில் பேருந்து பணிமனை திறப்பு விழாவும் புதிய பேருந்து வழித்தடங்கள் துவக்க விழாவும் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் ஊராட்சி மின்வாரியம் அருகில் ஆலந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 45 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலைய பணிமனையை சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் ஆகியோர் ரிப்பன் வெட்டி கல்வெட்டினை திறந்து வைத்து உரையாற்றி 6 வழித்தடங்களில் செல்ல புதிய பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்து பேருந்தில் ஏறி பயணம் செய்தனர். செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கூறுகையில், அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களின் கோரிக்கையை ஏற்று கிளாம்பாக்கம், பல்லாவரம், போரூர், பிராட்வே, சோமங்கலம், நந்தம்பாக்கம் உட்பட 6 வழித்தடங்களில் பேருந்து இயக்க கோவூரிலிருந்து செல்ல ஏற்பாடு செய்ததாக தெரிவித்தார். இதில் போக்குவரத்து துறை மேலாண்மை இயக்குனர் ஜான் ஆல்பின் வர்கீஸ், மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் மனோகரன், ஊரக வளர்ச்சித்துறை திட்ட இயக்குனர் ஆர்த்தி, ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், துணை சேர்மன் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், தாசில்தார் மலர்விழி, வட்டார வளர்ச்சி அலுவலர் ஸ்ரீதேவி மற்றும் வரதராஜன், ஊராட்சி மன்ற தலைவர் ப சுதாகர், ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
பேருந்து பணிமனையை திறந்து வைத்து புதிய வழித்தடத்தில் பேருந்துகளை இயக்கி பேருரையாற்ற வருகை தந்திருக்கிற மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் என் அன்பு சகோதரர், கீழே இருக்கிற அந்த தரைத்தளம் இன்னைக்கு 45 லட்சம் ரூபாயில மதிப்பிலே மிக அற்புதமாக இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஊர் சொத்து தான். அன்னைக்கு நம்ம ஏமாந்து விட்டுட்டோம்னு சொன்னா இந்த இடம் பாழா போயிருக்கும். ஆக அன்றைக்கு பாதுகாக்கப்பட்டு இன்றைக்கு இந்த பேருந்து நிலையம் மிக சிறப்பாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட கேப் விட்டுருக்குது. அதை நேற்று வந்து பார்த்தேன், முந்தானத்து ராத்திரி நைட்டு போகும்போது அப்ப வேலை நடந்தது. அதை சரி பண்ணி அதை நீடித்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த விழா முடிந்ததற்கு ஒரு வார காலத்திற்குள்ளாக அதை நீடித்து முழுவதுமாக அந்த கூரை அமைக்கப்பட இருக்கிறது என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வண்டியே இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், இங்க இருந்து போறதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம், அதிகமான காசு செலவாகுதுன்னு சொல்லி இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை என்று இன்றைக்கு கோவூர் டு கிளாம்பாக்கம், தண்டலம், குன்றத்தூர், அனகாபுத்தூர், பல்லாவரம், தாம்பரம் வழியாக இயக்க இருக்கிறோம். அது மாதிரி 26க்கு கோவூர் டு பிராட்வே. அது என்ன அப்படின்னா, இங்க கோவூர்ல ஏற்கனவே ஒரு வண்டி நம்ம கொடுத்தோம்.
அது நிப்பாட்டிட்டாங்க போன ஆட்சியில. இதுல என்ன பிரச்சனைனா, கோவூர் குன்றத்தூர்ல இருந்து வரும் பஸ் மொத்த பேர் அங்கேயே ஃபுல்லாகி உக்காந்துருவாங்க. கோவூர்காரர் நின்று தான் போகணுமே தவிர இது வரையும் பஸ்ஸில் உட்காந்து போறது கிடையாது. இப்ப அதுக்காகவே நம்ம ஊருக்கு கோவூர்காரங்க உட்கார்ந்து பயணம் பண்ண, உட்கார்ந்து கொண்டே பயணம் செய்யறதுன்னு சொல்லி இன்னைக்கு கோவூர்ல இருந்து கிளாம்பாக்கம், கோவூர்ல இருந்து பிராட்வேக்கு இங்கேயே நின்று போகக்கூடிய அளவுக்கு அந்த பஸ்ஸை நம்ம இன்னைக்கு இயக்க இருக்கிறோம். இந்த 26K Kovur Broadway வண்டி பெரியமணச்சேரி, போரூர், விருகம்பாக்கம், ட்ரஸ்புரம், ஜெமினி, எல்ஐசி வழியா பிராட்வே போவோம். S22 mini bus Kovur to Iyyappanthangal வழி பெரியமணச்சேரி, பரணிபுத்தூர், பெரிய குளத்தோஞ்சேரி உள்ள நம்ம கிராமத்தில் இருக்கிற பயன்படுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். 89 போரூர் டு சோமங்கலம் வழி மௌலிவாக்கம், கோவூர், குன்றத்தூர், பூந்தண்டலம், புது ரூட் இது. S27 mini bus Porur சதுக்கம் வழி டிஎல்எஃப், ராமாபுரம், நந்தம்பாக்கம், மணப்பாக்கம், கொளப்பாக்கம், மௌலிவாக்கம் அப்படி உள்ள பூந்தண்டலம். S11 mini bus Guindy Pallavaram வழி ஆலந்தூர் மெட்ரோ, பழவந்தாங்கல், மூவரசம்பட்டு, பர்மா காலனி, பிவி நகர், மீனம்பாக்கம். இது உங்களுக்கு பயன்பெறாது. அந்த பக்கத்தில் இருக்கிற ஆலந்தூர் பகுதியில் இருக்கிற மக்கள் அதில் பயன்பெற இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த 6 பேருந்துகள் மூலமாக நிச்சயமாக அந்த ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதில் மகளிர்
கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்ட வழித்தடங்கள் 12 வழித்தடங்கள் ஏற்கனவே நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார் அண்ணன். அது அவர் உத்தரவிட்டால் அதெல்லாம் இயக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கொரோனாவால் நிறுத்தப்பட்டது என்று சொன்னது இல்லை. அது போதிய நடத்துனர் ஓட்டுநர்களை அவர்கள் பணிக்கு எடுக்காமல் இருந்த காரணத்தினால் பேருந்துகளை இயக்குவதற்கு தேவையான நபர்கள் இல்லாமல் பேருந்து வழித்தடங்களை நிறுத்திவிட்டு போய்விட்டார்கள். இன்றைக்கு அதில் மீண்டும் இயக்கக்கூடியவற்றையெல்லாம் அத்தியாவசியமாக மக்களுக்கு தேவையானதை முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபொழுது வழங்கிய வழித்தடங்களெல்லாம் மீண்டும் இயக்குகின்ற பணியை நம்முடைய மாண்பு திராவிட மாடல் முதல்வர் கலைஞரிடத்தில் அன்பை பெற்றவர், நம்முடைய மாண்பு திராவிட மாடல் முதல்வர் கழகத் தலைவர் தளபதி அவருடைய அன்பை பெற்றவர், நம்பிக்கையை பெற்றவர். அப்படி இருக்கின்றவர் தன்னுடைய தொகுதியை எவ்வளவு